ஹ்ம்

சல ஆஹ ஹ சல திடீர்னு லெக லகல கள்ள அம்மா ஒரே போளே டக்கறவா போன் நு டப்பாம்மா டபுள் ஆ போன் டபுள் ஐ என்ன చెప్పు ஐமகா டப்பாச்சுறப்பா கொஞ்சம் இல்ல இதுக்குறப்பா நம்ம அம்மா டப்பா போன் டிமேன நான் உனக்கு போ நான் போன் அடிச்சு டப்பா போ ஐம ஆடு చెప్పు ஊர்கா ஆடு நான் போம்மா ஊர்காவல் போயி நீங்க நக்க இரே

नूर <laughs> <laughs>

कौन हो रे अब इंडी बी मैं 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 ये होया ये काड़ा ओला మీదే డెలిట్ తీసేసినా మళ్ళా వాళ్ళు లేఖ మీ మాల మామూలుగా మాల మీరు బాధపడతారు బాధపడతారు ఏమోనని లేదు తీసేసిన ఏమో లేని తెల

स्कूल को है तो चना डस कर चाहिए नहीं ले आटे वाले वो दो ये काटा दे दे रहा है ये वाला है करने मार दिया चे अरे मैं ना कहाँ वाला पे हाँ कि ना कहाँ वाला कुछ कुछ हुआ தாத்தானே ஓலோ தாத்தா பார்த்துட்டு கடமை சார் புது புஜி புது ம் எந்த நம்பரா ஆறு ஏழு ஏழு ம் ஏன் பண்ணுமா <laughs> <laughs>